உனக்கென unakkenapirathene.
Sadhana, மாத்திரை டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது மாற்றம் தெரியுதாமா?
ஆ, மாற்றம்னா அண்ணா, மிந்தி தலை ரொம்ப வலிக்கும். தலைவலி வந்துட்டா தாங்கவே முடியாது, திடீர்னு மயங்கி கூட விழுந்துருவேன். அவ்வளோ வலி அடிக்கடி வரும். ஆனா இப்போ தலைவலி அந்த அளவுக்கு இல்லைண்ணா. மாத்திரை ஏதோ வேலை செய்யுதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஓ நல்லதுமா. இன்னொரு பத்து நாள் தான் சக்தி சொன்னா டாக்டர்கிட்ட பேசுனேன்னு. பத்து நாள் கழிச்சு ஸ்கேன் பார்த்துட்டு ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னா உடனே ஆபரேஷன் பண்ணிக்கிடுவோம். தைரியமா இருமா, ஆபரேஷன் அப்ப எதுவும் பயந்துடாத.
இல்லண்ணா, சாக போறேன்னு தெரிஞ்சே இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டேன். இனிமேல் என்னண்ணா பயம் இருக்கு?
சாதனா.
அண்ணா, இது என் கான்ஃபிடண்ட்டை தான் நான் சொல்றேன். ஃபீல் பண்ணியோ கவலைப்பட்டோலாம் சொல்லல.
சரிம்மா, தைரியமா இரு.
ஐயா திரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்ல? என்னமோ ஒவ்வொரு நாள் கடக்க மொத்தல மனசு கடந்து தவிக்குது.
அம்மா பயப்படவே செய்யாதீங்க. டாக்டரே சொன்னாங்க சாதனாவுக்கு நல்ல இம்ப்ரூவ் இருக்குன்னு. கண்டிப்பா சரியாகுமா.
அந்த நம்பிக்கை இருக்கியா? என்னோட ரெண்டு பிள்ளைங்க எப்பவும் நல்லா இருப்பீங்க.
ஆ சரிம்மா, நீங்க பேசி அண்ணனையும் ஃபீல் பண்ண வைக்காதீங்க.
நீ இவ்வளோ தைரியமா இருக்கே, இதே அம்மாக்கு போதும்டி.
என் தங்கச்சிமா தைரியமா இருப்பா.
ஆ அப்படி சொல்லுண்ணா.
ஐயா திரு, அப்பா வாங்கப்பா உட்காருங்க. ஆ இருக்கட்டும் ஐயா, அப்பா இதோ அப்படியே வெளியே கிளம்புறேன். திரு, அப்பா அங்க ஊர்ல உள்ள பிசினஸ்லாம் இங்க மாத்திட்டேன். அது மாதிரி சாதனாவுக்கு ஆபரேஷனுக்கு தேவையான காசெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். டாக்டர் எப்போ ஆபரேஷன் சொல்றாங்களோ அப்போ உடனே பணம் கட்டி எல்லாம் பண்ணிக்கலாம் ஐயா. அப்பா நான் கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து வச்சிருக்கேன். இருக்கட்டும் ஐயா, அப்பா சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் எதுக்கு? உங்க ரெண்டு பேத்துக்கு தானே. அப்பாவால முடிஞ்ச அளவுக்கு செலவை பாக்குறேன். என்னால முடியலாட்டி நீ பாத்துக்கோயா. உன் தங்கச்சியை எப்பவும் விட்டுறாத. என்னப்பா இப்படி பேசிட்டு? இல்லையா சொல்றேன், நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லப்பா, நான் பாத்துக்கிறேன். என் கண்மணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, நீ அவ லைஃப்ல கஷ்டப்படக்கூடாதியா. ஆபரேஷன் நல்லபடியா முடியணும். என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவ சந்தோஷமா இருக்கிறத பாக்கணும்யா. ஏன்னா இவ இந்த சின்ன வயசுலே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டாயா. இல்லப்பா நான் பாத்துக்கிறேன். என் அம்மாவை தான் விட்டுட்டேன், என் தங்கச்சியை விட மாட்டேன்ப்பா. நீங்க எதுவும் நினைக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். சரியா அப்பா கிளம்புறேன். ஆ சரிங்கப்பா. என் மருமக எங்கய்யா? உள்ள படுத்திருக்காப்பா. அன்னைக்கு வயிறு வலி வந்ததுல இருந்து அவ இன்னும் நார்மலாவே இல்ல. அப்பப்ப சோர்ந்து போய் படுத்துடுறா. என்னையா இப்பவும் ஒரு வாரம் ஆக போகுது. அதான்ப்பா எனக்கும் ஒரு மாதிரி இருக்கு. நேத்து ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் கூட்டு போனேன். வயிற்றுல ரொம்ப புண்ணா இருக்குன்னு சொல்றாங்கப்பா. டானிக் மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்க. சாப்பிட சாப்பிட சரியா போகும்னு நினைக்கேன்ப்பா. அதெல்லாம் சரியா போயிடும்யா, நீ கவலைப்படாத. ராதா,
சொல்லுங்கங்க.
வயிற்று பொண்ணுக்கு கைப்பக்குவம் என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியும்ல?
தெரியுங்க, நான் பார்த்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். காலையில வெறும் வயிற்றுல தேங்காய் பால் கொடுக்குறேன். அப்புறம் இந்த மணத்தக்காளி கீரை எல்லாமே கொடுத்துட்டு தாங்க இருக்கேன்.
சரிம்மா, அவளுக்கு வயிறு வலி குறையுதுன்னு விட்டுறாத. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு கண்டினியூவா எல்லாத்தையும் செய்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேன். கண்மணி, அப்பா கிளம்பட்டுமா?
சரிங்கப்பா. அண்ணன் வீட்டுக்கு வந்து நாலு அஞ்சு நாள் ரெஸ்ட்ல இருந்தீங்க, திரும்பவும் உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க.
என்னடா பண்ண, வேலையை அப்படியே விட்டுற முடியாதுல்ல.
சரிங்கப்பா, பார்த்து செய்யுங்க.
சரிடா கண்ணு, மாத்திரை கரெக்டா போட்டுரு.
ஆ
சரிம்மா, நானும் கடைக்கு கிளம்புறேன்.
அஞ்சு நிமிஷம் உட்காந்துறியா? டீ அடுப்புல வச்சிருக்கேன், கொண்டு வரேன்.
சரிங்கம்மா.
அப்புறம் அண்ணா சொல்லு.
என்ன சொல்ல, உன் அண்ணிய பத்தி சொல்லவா?
இதோ அண்ணிய கூப்பிடுறேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
எழுந்திருக்கவே முடியல. எப்ப பாரு ஒரே டயர்டா இருக்கு. யாரு? திருவோட ஃபோன். திரு, என்னங்க? ஹாலில் உட்காந்தா காதே கேட்காது.
என்னங்க ரிங் போகுது.
பாரு பாரு, திருனா போனை கட் பண்ணிரு. வாசுகி பேசுனா நான் சொன்ன மாதிரி கரெக்டா பேசு.
ஆ சரிங்க.
முத உன் வாய்ஸ மாத்தி பேசு, இதே வாய்ஸ்ல பேசாத.
ஆ ஆ சரி சரி.
அம்மா தங்கச்சி, போன் எடுத்தோன்னா திருன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிடு. திருனா என்னன்னு கேப்பா, வாசுகினா அமைதியா இருப்பா. அதுலயே நீ பார்த்து பேசிடு.
ஆ சரிண்ணே.
யாரு? ஹலோ.
ஏய், வாசுகி தான் போன் அட்டன் பண்றா, அவளை பேச விடாத, நீயா பேசு.
ஆ சரி சரிங்க.
ஹலோ திரு, எப்படி இருக்க திரு?
இல்ல.
யார் இது? சொல்லு திரு, என்னால உன்கிட்ட பேசாம இருக்க முடியல. அதான் நீ இந்த நேரம் வீட்ல இருப்பேன்னு தெரிஞ்சும் கால் பண்ணேன். உன் பொண்டாட்டி பக்கத்துல இல்ல இல்ல. ஆ சரி ஓகே, நீ பேச வேண்டாம், நான் பேசுறத மட்டும் கேளு. உனக்கு என்னால எந்த பிரச்சனையும் வராது Thiru. I love you Thiru. எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு திரு. ப்ளீஸ் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமா?
சூப்பர்மா, அப்படியே பேசு.
ம், சொல்லு திரு, மீட் பண்ணலாமா? எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு திரு. பொண்டாட்டிக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டு என்னை பார்க்க வரல, போன்லயும் பேசல. அதான் திரு நானே கால் பண்ணேன். உன்னை பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு திரு. நாம எப்பவும் மீட் பண்ற இடத்துல காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை ஏமாத்திராம வந்துரு Thiru, please. I love you. நான் வச்சிடுறேன், பாய் திரு.
கட் பண்ணிட்டா.
சூப்பர், சூப்பரா பேசி அசத்திட்ட. ஆமா தங்கச்சி, ஒரு வாரமா பொண்டாட்டிக்கு முடியலன்னு வீட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் அலைஞ்சான். இனி பாரு, பொண்டாட்டியே அவன் சட்டைய புடிச்சு சண்டை போடுவா. <laughs> நிம்மதி இல்லாம அலைவான். ஆமா ஆமா, அதுதான் நமக்கும் தேவை. டேய் நண்பா, மனசளவுல அவன் நிம்மதி இல்லாம அலையிறான். ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. பொறு பொறு, இதோட முடியல, இன்னும் எவ்வளவோ இருக்கு. <laughs>
யார் இது? டேய் திரு.
சரிங்க மதினி, அப்பனா நாங்க கிளம்புறோம். இன்னும் ஒரு வாரத்துல வளைகாப்பு வச்சுக்கலாம். சரி சரோஜா, உன் தோத பாத்துக்கோ. உன்னால முடியும்னு சொன்னேனா ஒரு வாரத்துல வளைகாப்பு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகட்டும். என்ன இப்பதானே ஒன்பது பிறந்திருக்கு. குமாரிக்கு டெலிவரி தேதி பத்தாவது மாசத்துல மொத தான் கொடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு மாசம் இருக்கு. நீ பதறாம உன்னால முடிஞ்சப்ப வந்து வளைகாப்பு போட்டு கூட்டிட்டு போ. இல்ல மதினி, ஏழுலே வளையல் போடுவோம்னு நினைச்சேன். என் குடும்ப சூழ்நிலையும் முடியல. பூமாரியும் ஒன்பதுலன்னு சொல்லிட்டா. அதான் இப்போ ஒன்பதுல முத தேதியிலே போட்டலான்னு. சரி சரோஜா, பார்த்து செய். என் மருமகளுக்கு தேவையான வளையல் மாலை இது மட்டும் நீ வாங்கிட்டு வா. சமையல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஐயோ இல்ல மதனி, சாப்பாடு எங்க பொறுப்பு தானே. அஞ்சு வகை சாப்பாடா சமையல்காரங்களை வச்சு சமைச்சு இங்க கொண்டு வந்துடுறோம். என்னால முடிஞ்சதை நான் பாத்துறேன் மதனி. சரி சரோஜா, உன்னால எதுவும் முடியலாட்டி என்கிட்ட சொல்லு. ஆ சரிங்க மதனி. மாணிக்கம், உனக்கு எல்லாம் சரிதானே? நல்ல வளர் வர முகூர்த்தம், அன்னைக்கே வளைகாப்பு வச்சுக்கலாம்ல?
தாராளமா வச்சுக்கலாம் சாந்தி. நம்ம மனசு நல்லா இருந்தா போதும். நேரம் காலம்லாம் சும்மா, நம்ம மனசுப்படி நல்லபடியா வச்சுக்கலாம்.
ஆ உண்மைதான் மாணிக்கம். பாலா, சஞ்சனாவுக்கு ஸ்கூலு பன்னெண்டு படிக்கிற அப்படி இப்படின்னு சாக்கு சொல்லக்கூடாது. வளைகாப்பு தேதியை முடிவு பண்ணியாச்சு. நாலு நாளைக்கு முன்னே இங்க வீட்டுக்கு வந்துடணும், அதுவும் வாசுகியோட. சரி மதினி, கண்டிப்பா அந்த வாசுகி கழுதைக்கும் நான் சொல்லிடுறேன். அவ குடும்பத்தோட இங்க வந்து நாலு நாள் இருக்கட்டும். ஆ சரிங்க மதினி. என்னங்க நீங்க மட்டும் பேசாம இருக்கீங்க?
அதான் நீ எல்லாத்தையும் பேசிட்டியே, ரொம்ப சந்தோஷம் சாந்தி. என்னன்னு தெரியல, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி பாத்துக்கோ, நான் கிளம்புறேன்.
அண்ணே நானும் கிளம்புறேன்.
ஆமா மச்சான், நாங்களும் ஆபீஸ் கிளம்ப வேண்டியிருக்கு.
என்னண்ணே இன்னும் டயம் இருக்கு, சாப்பிட்டுட்டு போலாம்.
ஐயோ இல்லம்மா.
அண்ணே சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு. சாப்பிட்டு இங்க இருந்த மணிக்கு நீங்க வேலைக்கு போலாம்.
சரோஜா, உன் மதனிக்காரி தான் சொல்றாள, ரெண்டு பேரும் இருந்து சாப்பிட்டு கிளம்புங்கம்மா.
சரிங்க அண்ணே.
மாணிக்கம், நீ பாலா இங்க இருப்பா மச்சான். சாயங்காலம் நான் வேலை முடிச்சுட்டு வர மாத்திரம் அவளை கூட்டுக்கிறேன். வாங்க, நானும் ஆபீஸ்க்கு தான். ம் சரி மாணிக்கம். ஓய் சாந்தி.
என்னங்க?
ஒன்னு சொல்லட்டா?
என்ன ரகசியமா?
சொல்லட்டா?
சொல்லுங்க.
I love யூமா.
சீ போங்கங்க.
<laughs> என் பொண்டாட்டிட்ட லவ் சொல்லிட்டேன், கிளம்புறேன்.
இந்த மனுஷனை பாரு, சின்ன வயசுல கூட சொன்னதில்ல, இப்ப சொல்லிட்டு போறாரு. ஐயோ ஐயோ. சரி வாங்க மதினி, சாப்பாடு எடுத்து வைக்கலாம். ஆ சரி பாலா. சரோஜா வாமா, அண்ணே வாங்க. ஆ சரி மதினி. நம்ம மகளை கட்டி கொடுத்த பிறகு இன்னைக்கு தாங்க நம்ம மக வீட்டுக்கு வந்து சந்தோஷப்பட்டிருக்கோம்.
ஆமாமா,
மதினி நம்பவே முடியலங்க. நம்ம வந்தாலே மூஞ்ச திருப்பிட்டு போவாங்க. இன்னைக்கு இந்த அளவுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கு அழுகையே வருது.
எனக்கும் தாமா. கட்டி கொடுத்த வீட்டுல நம்ம பிள்ளை வாழ்ற வாழ்க்கை, பெத்தவங்க நம்ம மதிப்பையும் கூட்டிட்டா.
ஆமாங்க.
சரி வாமா, சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்பலாம்.
ஆ சரிங்கங்க.
poomari, ஏய் poomari.
ஆ ஆ என்னங்க?
என்னம்மா?
ஒன்றும் இல்லைங்க.
என்னடி அழுத மாதிரி இருந்தது?
என்னங்க?
ஏய் என்னடி, என்ன அழுகுற?
என்னங்க என்னன்னே தெரியல, எனக்கு அழுகணும் போல தோணுது.
என்னம்மா என்னாச்சு? இவ்வளவு நேரம் ரொம்ப சந்தோஷமா இருந்தியே. உன்னோட அப்பா அம்மா வந்தாங்க, ஆசையா சாப்பாடெல்லாம் பரிமாறின. என்னடி?
என்னங்க, நமக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் அப்பா அம்மா எத்தனை தடவை வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா ஒரு நாள் கூட சந்தோஷமா வெளியே போனது இல்லைங்க. அத்தை அப்பா அம்மாவை வான் கூட கூப்பிட மாட்டாங்க. எனக்காக மட்டும் வந்து பார்த்துட்டு உடனே கிளம்பிடுவாங்க. நம்ம வீட்டுல இது வரைக்கும் தண்ணி கூட குடிச்சதில்ல. ஆனா இன்னைக்கு முத முறையா அத்தை அப்பா அம்மாவை வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார சொல்லி அவங்க கிட்ட சந்தோஷமா பேசி அப்புறம் சாப்பிட்டு தான் போகணும்னு அவங்களும் கூட சேர்ந்து சாப்பாடெல்லாம் பரிமாறி என்னால நம்பவே முடியல. என்னங்க, இன்னைக்கு அப்பா அம்மா எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? எனக்கு அழுகையே வந்துருச்சுங்க.
ஏய் என்னடி சந்தோஷமா இருக்காம அழுக வந்துருச்சுங்கிற?
சந்தோஷத்துல தாங்க அழுக வருது. ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
எனக்கு எதுக்குமா thanks சொல்ற?
தெரியல, அத்தைக்கு தான் சொல்லணும். அத்தை அப்பா மட்டும் இப்படி நடந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சரி அழாத அழாத.
இது சந்தோஷத்துல வர அழுக, கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது.
<laughs> உன்னோட சந்தோஷத்துக்கு நீ தான் காரணம். உன் நல்ல மனச அம்மா இப்பதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹாசினி விஷயத்துக்கு அப்புறம் அம்மா ரொம்ப மாறிட்டாங்கல்ல?
ஆமாங்க, முந்திலாம் இந்த மாதிரி என்கிட்ட பேசவே மாட்டாங்க. இப்ப என்னன்னு தெரியல, ரொம்ப பாசமா பேசுறாங்க. நான் ஏதாவது வேலை பண்ணா கூட மாட ஹெல்ப் பண்றாங்க. ஏங்க இது அப்படியே இருக்கும்ல, திடீர்னு இவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துட்டு மாறிட மாட்டாங்களே.
மாற மாட்டாங்கம்மா. சொல்லுவாங்கள, ஒரு பொண்ணு புகுந்த இடத்து பெருமையும் பிறந்த இடத்து பெருமையும் காப்பாத்தணும்னு. நீ அந்த விஷயத்துல சாதிச்சுட்டடி. உன்னால தாண்டி ஹாசினி மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். எங்களை மாதிரி நீயும் அவசரப்பட்டு பேசியிருந்த யாரும் ஹாசினி வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிருக்கும். நாமளும் யாரும் நிம்மதி இல்லாம இருப்போம். உன்னோட பொறுமையும் நிதானமும் அம்மாவையே இந்த அளவுக்கு மாற வச்சிருச்சு பாத்தியா?
உண்மையாங்க?
<laughs> உண்மைடி. சரி, இன்னும் ஏன் அழுகுற?
நான் தான் சொன்னேன்ல, சந்தோஷத்துல அழுகிற அழுக கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது.
இதே மாதிரி சந்தோஷமா இரு. அப்பதான் நம்ம பையனும் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான்.
<laughs>
என்னடி உடனே அழுகைய நிப்பாட்டிட்டு சிரிச்சுட்ட?
நீங்க தானே சொன்னீங்க நம்ம பையனும் சிரிப்பான்னு, அதான் நானும் சிரிச்சிட்டேன்.
ம்,
ஏங்க இன்னும் பத்து நாள் தான் வளைகாப்பு போட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் நம்ம குழந்தை பிறந்து ஒரு மாசம் இல்ல மூணு மாசம் கழிச்சு தான் நம்ம வீட்டுக்கு வருவேன். அது வரைக்கும் அப்பப்ப என்ன பார்க்க வருவீங்கல்ல? டைம் கிடைக்கும் மொத்தம்லாம் வாங்க. கல்யாணம் முடிச்சதுலேருந்து உங்களை விட்டு தனியா நான் இருந்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இருக்க போறேங்க. நினைச்சா கஷ்டமா வேற இருக்கு. அப்போ அப்போ என்னை பார்க்க வந்துருங்க.
அதனடி அப்போ அப்போ எப்பவுமே உன்னை பார்க்க வந்துருவேன்.
ஆ
காலையில சாயங்காலம் அப்புறம் ஓட கூட எப்ப டைம் கிடைக்குதோ என் பொண்டாட்டி ஒன்ன பார்க்க வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
நீ சொல்லிட்டடி, நான் சொல்லல. எனக்கு எப்படிதான் நேரம் போக போதோ, நீ இல்லாம ரொம்ப கஷ்டம்தான்.
ஆ நிஜமாவா?
ஆமாண்டி, நானும் மனுஷன் தானே.
Okay okay.
ஆ சரிம்மா, இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பேன். இவ்வளவு அழகா பாத்துக்கிறீங்க. பத்தாததுக்கு இப்போ அத்தை வேற. ஏன் சந்தோஷத்துக்கு இனி என்ன குறை?
<laughs> சரிம்மா.
தூரத்தில் தோன்றிடும் மேகத்தை போலவே நான் உன்னை பார்க்கிறேன் அன்பே. சாரலாய் ஓர் முறை நீ என்னை தீண்டினாய், உனக்கது தெரிந்ததா அன்பே.
ஐயோ, பேய் பயத்தை காமிச்சு விட்டாங்க. தனியா ரூம்ல போய் படுக்க கூட தோண மாட்டேங்குது. எங்க அந்த குணா வந்து நின்றுவானோன்னு பயமா இருக்கு. இந்த எலும்பி எனக்கு நேன் ரூம்குள்ள போய் நல்லா சொகுசா உட்காந்துக்கிறா. நம்ம கூட இருனா இருக்கிறாளா? சமையல் வேலையே அரைகுறையா செய்யறா. நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு. இவ சமையலும் நல்லா இருக்குன்னு ஒரு கூட்டம் தின்னுட்டு போகுதுக. நம்ம பொழப்பு இப்படி போகும்னு எதிர்பார்க்கல. ஆபீஸ்க்கு போனால் நிம்மதியா இருக்கும்னு நினைச்சா ஆபீஸ்ல கால் எடுத்து வச்சா வீட்டை விட்டு நாங்க கால் எடுத்து வச்சிருவோம் பிளாக்மெயில் வேற பண்றாங்க. எல்லாம் என் புருஷனை சொல்லணும். இங்க நான் என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்பான். இப்ப மகன் மருமக பேச்ச கேட்டுட்டு ஆடுறான். ஆனாலும் நம்ம நிலைமை இவ்வளவு மோசமா போகும்னு நினைக்கவே இல்ல. ம் ஆடாத ஆட்டம்லாம் ஆடுனேன். இப்போ ஒரே இடத்துல அடங்கி போய் உட்கார வேண்டிய ஆயிப்போச்சு. சரி, தொண்டையெல்லாம் கர கரன்னு இருக்கு. இந்த எலும்பி என்ன பண்றா? எடி ஏடி எலும்பி, என்னடி பண்ற? கிச்சனுக்குள்ள போனா ரெண்டு மணி நேரமா உள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்க. சமைக்கிறியா இல்ல சமைச்ச சாப்பாடெல்லாம் உள்ள உட்காந்தே தின்னுட்டு வாரியா? ஒன்னும் புரிய மாட்டேங்குது. ஆமா, இவ சமைச்ச சாப்பாட்டா ரெண்டு மணி நேரம் உட்காந்து தின்னுட்டாலும். எடி எலும்பி, என்னாச்சு? ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏடி நான் கூப்பிடுறது கத்துற மாதிரி இருக்கா? ஆமா, காதுக்குள்ள வந்து இறையுது. என்ன வேணும்? குடிக்க சுடுதண்ணி வேணும். ஓ, நல்லா சூடா வச்சு கொண்டு வா. சும்மா உட்காந்துட்டு தானே இருக்கீங்க. இத கிச்சன்ல வந்து கேட்க என்ன செய்யுது? உள்ள சமைச்சுக்கிட்டு இருக்கேன்ல, இங்க இருந்தே கூப்பிட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க. என்னடி வாயெல்லாம் கூடுது? ஒரு வாரமா என் யாரும் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கறனால என் மேல உள்ள பயம் போச்சோ? எப்போ உங்க மேல பயம் வந்தது போகிறதுக்கு? ஏய் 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 ஏய்யா, யாரத்த கூப்பிடுறீங்க? குணாவையா? ஏய் அறிவு கட்டவளே, உன்னை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. ஏண்டி ஏன் எப்ப உன்னை கூப்பிட்டு பேசினாலும் குணா குணாங்கிற? ஏய் போ, எனக்கு சுடுதண்ணியே வேண்டாம், கிளம்பு. என்னத்த போ போன்னு விரட்டுறீங்க? குணானோட குணாவை பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சா? ஓ, டைம் வர பன்னெண்டு ஆகுது. இது குணா வர டைமா? அதான் என்ன போக சொல்லி விரட்டுறீங்களா? என்ன டைம் பன்னெண்டா?
ஐயோ, பேய் சிரிக்கிற மாதிரி சவுண்ட் கேக்கு. ஒருவேளை குணா வந்துட்டானோ? என்னத்த யோசிக்கிறீங்க? சரி நான் கிளம்புறேன், நீங்க உங்க குணாட்ட பேசிக்கிட்டு இருங்க. அடியே அறிவு கட்டவளே, எப்ப பாரு உன்கிட்ட ஏதாவது ஒரு வேலை சொன்னா அந்த குணாவை பத்தியே நீ சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பதானே உங்களுக்கு தேவையானதை நீங்களா செஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு யாரும் ரொம்ப பிடிக்குதோ அவங்கள பத்தி தானே பேச. நிறுத்துடி நிறுத்து, சுடுதண்ணி உன்னால வைக்க முடியாது அவ்வளவுதானே. வா கிச்சனுக்கு, நானே சுடுதண்ணி வச்சுக்கிறேன். ஆ வாங்கத்த, அப்படியே இந்த தேங்காய் மட்டும் அரைக்கணும், அரைச்சு கொடுத்துறீங்களா? ஆ அது அரைச்சு தொலைறேன் வா. ஆ அது ஃபாலோ மீ அத்தை, சீக்கிரம் வாங்க. போடி வாரேன். ஆ வாங்க வாங்க. ஒரு வாரமா இப்படிதாங்க குணா பேரை சொன்னா நான் என்ன வேலை சொன்னாலும் செய்யறாங்க. ஆ ஆனா இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. சொல்லுவாங்களே அழகா இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் அறிவா இருக்க மாட்டாங்கன்னு. எங்க அத்தைக்கு அழகும் கிடையாது அறிவும் கிடையாது. அப்புறம் சிவானி, போன வாரம் பஸ் ஸ்டாப்ல வச்சு ஒரு பையனை திட்டினியே, அதான் அந்த பையன் கூட. சொல்லு ஹாசினி, அவனுக்கு என்ன? இல்ல அடுத்து அந்த பையனை பார்க்கவே இல்லையே, பின்னாடி எதுவும் சுத்தலையில, ரொம்ப பயந்து போய் பேசுன. ஐயோ நீ வேற, ரெண்டு நாளைக்கு முன்ன ஸ்வேதா கூட சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன். அங்க பார்த்தா அங்கேயும் வந்து நிக்கிறான். என்ன சிவானி சொல்ற? அங்க வச்சு அவனை திட்டிட்டியா? பிறகு சும்மாவா? அங்கேயே அவன் திங்ஸ் வாங்க வந்தவன் மாதிரி தெரியல. சுத்தி முத்தி எல்லாத்தையும் பிராக் பார்த்துட்டு போற வரவங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் நாட்டுக்கு வேடிக்கை பாக்குறான், உனக்கு என்னடி? அப்படியெல்லாம் விட முடியாது நந்தினி, எங்க போனாலும் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. சூப்பர் மார்க்கெட் வேற பத்து இருபது பேர் நின்றுப்பாங்க, யாரையும் பார்க்கல. புடிச்சு நல்லா திட்டி விட்டுட்டு வந்துட்டேன். அவன் திரும்ப எதுவுமே பேசலையா? நான் பேச விடலையே, நான் திட்டுறதை திட்டிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல திட்டினோமா, ரெண்டு மூணு நாளா அவனை பார்க்கல. அடுத்து சூப்பர் மார்க்கெட்ல திட்டினேனா இப்போ ரெண்டு நாளா அவனை பார்க்கல. பாக்குற இடம்லாம் இப்படி திட்டினாதான் அடுத்து பின்னாடி சுத்த மாட்டான். என்னமோ சிவானி, எனக்கு பார்க்க அவன் பின்னாடி சுத்துற மாதிரி எல்லாம் தெரியல. நீ ஏதோ அவனை தப்பா புரிஞ்சுக்கிறியோன்னு தோணுது. ஆமா ஆமா, எனக்கும் தான். அன்னைக்கு பார்க்ல நம்மள இடிச்சிட்டு போனான், அப்ப எனக்கும் செம்ம கோபம் வந்தது. ஏன்னா ஒரு சாரி கூட கேட்கல, திரும்பி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் யோசித்து பாரு, நாமெல்லாம் வழிய போய் அவன் கூட சண்டை போடுற மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ அவனை யோசிக்க கூட தோணல. சரி விடு, அவனை பத்தி பேசிட்டு எதுக்கு? என் கண்ணில் அவன் படாம இருக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம். சரி ஓகே விடு சிவானி. ஒரு ஆளை நம்ம பார்த்ததும் அவங்க தப்பானவங்க நம்ம மனசு தோணிடுச்சுன்னா அவங்க எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் சரி நம்ம கண்ணுக்கு தப்பானவங்களா தான் தோணும். அது மாதிரிதான் நீயும். அப்படிலாம் இல்ல சிவானி, அவன் தப்பானவன் தான். சரி சரி விடு, இந்த பேச்சை இதோட விட்டுறலாம். ஆமாப்பா. ஆமா நந்தினி, உனக்கு என்னாச்சு? காலையில இருந்து ஒரு மாதிரி டல்லா தெரியுது. அதை ஏன்பா கேக்குற? எங்க வீட்ல மாப்பிள்ளை பாத்துட்டாங்க. என்ன சொல்ற? ஆமா, நேத்து நைட் அம்மா சொல்றாங்க மாப்பிள்ளை பார்த்தாச்சா, நல்ல நாளா பார்த்து பொண்ணு பார்க்க வருவாங்க, அப்புறம் மூணு மாசத்துல கல்யாணமா. ஏ நந்தினி, என்னாச்சு திடீர்னு? திடீர்னுலாம் இல்லப்பா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பாத்துட்டு தான் இருக்காங்க. இப்பதான் அவங்களுக்கு பிடிச்ச பையனா இருக்கானா, ஜாதகம் எல்லாம் ஓகேவா. அதை விட அவங்க வீட்ல என்ன ரொம்ப பிடிச்சிருக்கான். ஏய் என்ன சொல்ற? அதானே உன்னை எப்ப பார்த்தாங்க? போட்டோல பார்த்தே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்களாம்ப்பா. அதை விட எங்க அப்பா அம்மா பையனை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்களாம், அவங்களுக்கும் ஓகேவா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆக மொத்தம் மூணு மாசத்துல மேடம்க்கு கல்யாணம். நீ வேற ஹாசினி, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நந்தினி, கல்யாணம் இப்ப பண்ணிக்க விருப்பம் இல்லையா? என்னாச்சு? இல்ல, காலேஜ் நமக்கு மூணு மாசத்துல முடிஞ்சிரும். அடுத்து ஏதாவது ஜாப் ட்ரை பண்ணலாம்னு நினைச்சேன். அப்பா அம்மா அதெல்லாம் வேண்டாங்கறாங்க. ஃபர்ஸ்ட் மூணு வருஷம், இப்ப ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம் படிச்சிருக்கு. வேலைக்கு கூட போகாம எப்படி உடனே கல்யாணம்ங்கிறாங்களேன்னு ஒரு மாதிரி இருக்கு. <laughs> சரி விடு, வர மாப்பிள்ள உன்னை புரிஞ்சுக்கிட்டவனா இருப்பான். கல்யாணம் முடிஞ்ச பிறகு வேலைக்கு போ. ஏய் நந்தினி, முத இத சொல்லு. என்னப்பா? இல்ல, மாப்பிள்ளை வீட்டுல உன்னோட போட்டோவெல்லாம் பார்த்து ஓகே சொல்லிட்டாங்க. இங்க நீ மாப்பிள்ளை போட்டோவை பாத்தியா? ஆஹா, நானும் பார்க்கல. ஏன் காமிக்கலையா? போட்டோ இருக்குன்னு சொன்னாங்க, எனக்கு பார்க்க பிடிக்கல. பொண்ணு பார்க்க தான் வாரேன்னு சொல்லிருக்காங்களே, அப்ப பாத்துக்கலாம். என்ன நந்தினி இப்படி சொல்ற? பொண்ணு பார்க்க வந்த பிறகு மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கலாட்டி என்ன பண்ணுவ? அப்பா அம்மா பாக்குறது நல்ல பையனா தான் இருப்பான். போட்டோல அவன் அழகா இருக்கானா இல்லையான்னு தானே பார்க்க முடியும். அழகு இருந்து என்ன பண்ண, நல்ல மனசு இருக்கணும். பார்க்கலாம். அதனால நான் போட்டோலாம் பார்க்கல. ஏ நந்தினி, உன் மனசுக்கு கண்டிப்பா நல்ல பையன் தான் வருவான். பார்க்கலாம் என்ன பண்ண. ஆனா எனக்கு என்னமோ திடீர்னு காலேஜ் முடிச்சதும் கல்யாணங்கிறாங்களா, என்ன ஒரு முடிவு எடுக்கனே தெரியாம குழம்பி போயிருக்கேன். ஏய் நந்தினி, உன்னை பொண்ணு பக்கம் வர மொத்தல எங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணு, வந்து மாப்பிள்ளைய பாத்துக்கிறோம். <laughs> ஆமா நந்தினி, சொல்லாம விட்டுறாத. ஓகே ஓகே, பார்க்கலாம். பார்க்கலாம்லாம் கிடையாது, கண்டிப்பா சொல்றேன், நம்ம கேங்கே வாரோம். <laughs> சரிப்பா, நீங்க எல்லாமையா? நீங்களும் மாப்பிள்ளைய பார்த்து ஓகே சொல்லுங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மாட்ட நான் ஓகே சொல்றேன். கண்டிப்பா நந்தினி, நீ சொன்ன மாதிரி மாப்பிள்ளையோட அழகை மட்டும் பார்க்காம அவன் எப்படிப்பட்டவன், அவனோட கேரக்டர் என்ன, எல்லாத்தையும் விசாரிச்சிருவோம். <laughs> சரி சிவானி, ஆனாலும் கல்யாணம் பிடிக்கல பிடிக்கலன்னு தான் சொல்றேன். இருந்தாலும் முகம் நிறைய வெக்கம் வலியுது. <laughs> ஆமா ஹாசினி. ஏய், என்னையே கலாய்க்கிறீங்களா? அடி வாங்கிருவீங்க. <laughs> உண்மையை சொல்லிட்டோமா? ஆமா ஆமா, மேடம்க்கு கோபம் வருது. <laughs> சரிதான்ப்பா.
ஏ வாசுகி, உனக்கு என்ன பிரச்சனை? கடைக்கு போறேன்னு சொல்லி கிளம்புனவன கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கதவையும் பூட்டிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துகிட்டே இருக்க, என்ன உனக்கு சொல்லுமா? வாசுகி, இப்படி பேசாமையே நடந்துகிட்டே இருக்க, என்னதான் உனக்கு பிரச்சனை?
நீதான் நீதான் பிரச்சனை.
என்னடி கடைக்கு லேட் ஆகுது, போகணும்.
கடைக்கு போகணுமா இல்ல உனக்கு பிடிச்ச ஆளை பார்க்க போகணுமா?
எனக்கு பிடிச்ச ஆளா?
ஆமாண்டா, அதுக்குதான் பறக்குறியா?
ஏ லூசு, லூசு மாதிரி பேசாத.
நான் லூசு தான். லூசா இருக்க கண்டுதானே நீ இப்படி எல்லாம் பண்ற.
என்னடி ஆச்சு, தெளிவா சொல்லு. இல்லாட்டி மதியம் வந்து பேசிக்கலாம், நான் கடைக்கு கிளம்புறேன்.
உனக்கு என்ன விட அவ முக்கியமா போயிட்டாளா?
அவளா? எவ?
அதான்டா உன் காதலி.
ஏன் காதலியா? யாருமா அது?
சிரிக்காத, கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். என் மேல கோவப்படுற, எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற. அப்பவே எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்தது. இருந்தாலும் என் புருஷன் நல்லவன் நம்பி இருந்தேன். இப்பதானே தெரியுது உன்னை பத்தி.
இங்க பாரு, சிரிப்பு வர மாதிரி பேசாத. உன்னாலெல்லாம் கோபப்பட்டு பேச முடியாது. கோபத்தை விட்டுட்டு என்னன்னு சொல்லு.
என்னடா சொல்ற? இவ்வளவு நேரம் எவ்வளவு ரஃபா இங்கிட்ட அங்கிட்டு நடந்துகிட்டு இருந்தேன். முகத்தை உருன்னு வச்சுட்டு கோபமா கத்துனேன். என்ன பார்க்க கோபக்காரி மாதிரி இல்லையா?
ம்ஹும்.
காமெடி பீஸ் மாதிரியா இருக்கு.
ஆமா ஆமா.
ஆ வலிக்குது கழுத.
அப்பனா முதலே சொல்ல வேண்டியதானே, கோபம் எனக்கு செட் ஆகலன்னு. எவ்வளவு நேரம் மூச்சு முட்டை கத்துனேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஆச்சு?
டேய் திரு, யாரோ பிளான் பண்றாங்கடா நம்ம ரெண்டு பேத்தையும் பிரிக்கிறதுக்கு.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா, உன் போன்ல இருந்து ஒரு கால் வந்தது, அட்டன் பண்ணி ஹலோன்னு சொன்னேன். அந்த பக்கம் பேசுனது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு என்ன தெரியுமா பண்ணா, என்ன அடுத்த வார்த்தை பேச விடாம நீ தான் பேசுற மாதிரி அவ்வளவு அழகா பேசுறாடா.
என்ன பேசுனா?
டேய் உனக்கு I love you சொன்னாடா.
I love you சொன்னாளா?
ஆமாண்டா.
அடி பாவி, என்கிட்ட போனை கொடுத்துருக்கலாம்ல.
எதுக்குடா?
யார் என்ன விசாரிச்சிருப்பேன்ல. லூசு லூசு, உன்கிட்டயே எத்தனை நாள் தான் லவ் you சொல்லிக்கிட்டு இருக்கிறது?
திரு
ஹேய், இப்பதானே சொன்னேன் உனக்கு கோபம் செட் ஆகாதுன்னு.
சரி ஓகே, அதை விடு. யாரா அது உனக்கு லவ் you சொல்லி? ஆ எப்படி தெரியுமா சொன்னா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு திரு, நம்ம எப்பவும் மீட் பண்ற இடத்துக்கு பார்க்கவா? ஆ கடைசியில லவ் you திரு.
இதே மாதிரியா சொன்னா?
ஆமாண்டா, சிரிக்கிற. யாரா அது? ஏய் எருமை, உன் மேல உள்ள நம்பிக்கையில இப்படி கூலா உட்காந்து பேசிட்டு இருக்கேன். பொண்டாட்டிக்கு துரோகம் எதுவும் பண்ணலையே.
யாரோ பேசுனாங்க, என் பேரை சொல்லி லவ் you சொன்னாங்கன்னு சொல்ற. ஆனா புருஷன் மேல சந்தேகப்படாம எவ்வளவு அழகா கதை கதையா சொல்லிக்கிட்டு இருக்க. இப்படிப்பட்ட என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணுவேனா? லவ் யூமா.
ஓகே ஓகே, என்ன தவிர நீ யாருக்கு லவ் you சொல்லுவ? டேய் திரு, ஏதோ ஒரு கூமுட்டை நம்ம ரெண்டு பேத்தையும் பிரிக்க பாக்குதுடா.
ஏமா அப்படி சொல்ற?
ஆமாண்டா, கரெக்டா உன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி திரு திருன்னு உன் பேரை திரும்ப திரும்ப சொல்லி வேணுங்கனே பேசுறாங்கடா. அதுவும் என் குரலை கேட்டவன தான் பேசுனாங்க. இதே இது நீ பேசியிருந்தா போனை கட் பண்ணிருப்பாங்க. யாருடா அது?
தெரியலையேமா.
சரி விடு விடு, நீ ரொம்ப ஃபீல் எல்லாம் பண்ணாத. யாரு என்ன சொன்னா என்ன, அந்த கடவுளே இறங்கி வந்து உன் புருஷன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லட்டும், எதையும் நம்ப மாட்டேன்டா. ஏன்னா என் திருவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். விடு, யார் என்ன பேசுனா என்ன, நம்ம ரெண்டு பேத்தையும் யாராலையும் பிரிக்க முடியாது.
அது உண்மைதாமா.
சரிடா, விளையாட்டுக்காவது உன் கூட சண்டை போடலாமேன்னு உன்னை கூப்பிட்டு உட்கார வச்சேன். நீ எங்க நான் கோபமா பேசினாலே சிரிக்கிற. சரி கடைக்கு கிளம்புறியா?
ம் வாசுகி, I love யூமா.
ரொம்ப ரொம்ப லவ் யூடா.
ம்
நெஞ்சில பூமழைய சிந்தரவோ நினப்பு என்ன தூக்குதே, எப்போவோ யோசனைய முட்டரவோன் சிரிப்பு குத்தி சாய்க்குதே. பக்கணையா நீயும் பேச நான் வாயடைச்சு போகிறேன். விட்ட வழி பாத நானோ ஓ விட்ட.
என்ன இது? என்ன நடக்குது? வாசுகி வயிறு வலிக்கு காரணம் அவ சாப்பாட்டுல எதையோ கலந்ததுன்னு டாக்டர் சொன்னாங்க. இப்ப நம்ம போன்கே போன் பண்ணி வாசுகி மனச குழப்ப பாக்குறாங்களா? யார் அது? யாராவது நமக்கு பின்னாடி இருந்து வேலை பாக்குறாங்களா? என்னையும் வாசுகியும் பிரிக்க பாக்குறாங்களா? என்ன நடக்குது? ஏதா இருந்தாலும் சரி, என் வாசுகிக்கும் என் குடும்பத்துக்கும் ஒன்னும் ஆக விட மாட்டேன். யாரு என்னனாலும் பண்ணுங்கடா, ஒரு கை பாத்துறேன். ஆனா என் தங்கத்தை நல்லா பாத்துக்கணும். வாசுகி, ஒரு தடவை உனக்கு ஆபத்து வர வச்சிட்டேமா, இனி என்ன மீறி உனக்கு எதுவுமே ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.